என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மாமல்லபுரம் அடுத்த கடம்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட சாலை ஓரங்களில் இருந்த சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்களை மர்ம நபர்கள் வெட்டியதால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த கடம்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட மேலக்குப்பம் பகுதியில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக சுமார் ஐம்பது அடி அகலமுள்ள சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சாலை ஓரங்களில் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாமரம், தேக்கு மரம், பனை மற்றும் தென்னை மரங்கள் என இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்கள் நடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் அப்பகுதியில் தனியார் வீட்டுமனை பிரிவு அமைத்து வருகிறது. வீட்டுமனை பிரிவிற்காக சாலை ஓரங்களில் இருந்த இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மரங்களை வெட்டியது மட்டுமல்லாமல் மின்கம்பங்களையும் ஜேசிபி இயந்திரம் மூலம் சாய்த்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திமுக திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான கே கே பூபதி உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் சம்பவ இடத்துக்கு சென்று பார்த்தபோது அனைத்து மரங்களும் வெட்டப்பட்டு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட தேக்கு மரங்கள் இரவோடு இரவாக கடத்தி செல்லப்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து ஊர் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர் ஆகியோருக்கு தகவல் அளித்ததுடன் மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். மேலும் மரங்களை பொக்லைன் இயந்திரம் மூலம் வெட்டிய நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்துக்கும் தமிழக அரசுக்கும் கடம்பாடி கிராம மக்கள் கோரிக்கை வைத்தனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் கடம்பாடி ஊராட்சியை சேர்ந்த எங்களுடைய கிராமத்தினுடைய கிராம பஞ்சாயத்துக்கு உண்டான உட்பட்ட இடத்தில் சுமார் ரெண்டாயிரம் மரங்கள் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நாங்கள் வைத்தோம். அந்த மரங்களை தற்போது யாரோ அடையாளம் தெரியாத நபர்களும் அடையாளம் தெரிந்த நபர்களுங்க சிலர் வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் சேர்ந்து ஜேசிபி வச்சு ஆட்களை வைத்து மற்றும் மரம் இருக்கும் ஆட்களை வைத்து மரத்தை வந்து திருடி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் மரங்களை இங்கே கீழே சாய்த்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் உயிருடன் உள்ள மரங்கள் சாய்த்து சாய்க்கப்பட்டுள்ளது. தேக்க மரம், மாமரம் மற்றும் வந்து பென்சில் மரம், தென்னை மரம், பனை மரம் உட்பட பனைமரம் ஒரு ஐம்பது மரம் தான் அந்த மரத்தை காணாங்க. எல்லா மரத்தையும் சேர்த்து அறுத்து கீழே தள்ளி சாய்ச்சி வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மரம் தேக்கு மரங்களை வந்து திருடப்பட்டிருக்குதுங்க. இந்த ரெண்டு நாளாக மூணு நாளாக எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு நாங்கள் காலைல தகவல் ஊர் மக்கள் மூலியமாக தகவல் கிடைச்சிது. உடனடியாக வந்து விஓவுக்கு ஆர்ஐக்கு தகவல் கொடுத்துருக்குறோம். இது சம்மந்தம் மாமல்லபுரம் காவல் நிலையத்தில் புகார் செய்யப்பட்டுள்ளது. அதுதான் தாசில்தார், ஆர்ஐ, மாவட்ட கலெக்டர் தகவல் கொடுத்தாச்சு. மேற்படி தகவலை இந்த உரிய நடவடிக்கை உரிய நடவடிக்கை மாவட்ட ஆட்சியரும் தாசில்தாரும் மற்றும் ஆர்ஐ விஓ அனைவரும் சேர்ந்து இங்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தயவு கூர்ந்து இது எங்களுடைய கிராம மக்களுடைய பொது சொத்துக்களை மீட்டு தருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கிறோம். இது இதை திருடியவர்கள் மீது உரிய நடவடிக்கை, கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க இது வரையும் யாருன்னா புகார் கொடுத்து யாருன்னா வந்து பார்த்தாங்களா?
புகார் விஓலாம் வந்திருக்காங்க.
விஓஆர்ஐ வந்திருக்காங்க.
விஓ ஆர்ஐ தாசில்தார் இப்போ லைவ் அங்கே தான் இருக்காங்க.
இப்போ இது பொது சொத்து தான்றதுக்கு எப்படி, என்ன ஆதாரம்?
நாங்கள் அதுக்கு வந்து ரெக்கார்டு வச்சுருக்கோம். டிடிசிபி அப்ரூவ்டு, பஞ்சாயத்து அப்ரூவ்டு எல்லாமே இங்கே வச்சுருக்குறோம்.
இப்போ இந்த மரத்தை வெட்டுறதுக்கான காரணம் என்ன? எதுக்காக?
காரணம் வந்து பக்கத்தில் வந்து லேஅவுட் போடுறாங்க. ஒரு ஒரு நூறு ஏக்கருங்க வந்து லேஅவுட் போடுறாங்க அருகில். அவங்க வந்து இந்த வழிக்காக இந்த மரங்கள்லாம் வந்து பொது மரங்களை, பஞ்சாயத்துக்கு உட்பட்ட மரங்களை வெட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வச்ச மரங்க அது. ரெண்டாயிரத்தி ஆறுலேயும் நாங்கள் மரம் வச்சுக்கிறோம்.
அவங்க மரம் உள்ள இருக்குன்னு சொல்றாங்களா? வெட்டுறதுக்கு என்ன என்ன ரீசன்?
அவங்க என்ன ரீசன் தெரியல, ரோட்ல உள்ள மரங்கள்லாம் சாய்ச்சிருக்காங்க. அது அவங்கள தான் கேட்கணும், ஏன் சாட்சின்னு. இனிமேல் வந்து காவல்துறையும் இனிமேல் வந்து ரெவன்யூயும் அதுக்கு முறையான அதிகாரி, பிடிஓ ஆஃபீஸும் அதுக்கு முறையான அதிகாரிகள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.